ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 57, போதனை நாள் 3/12/1974, செவ்வாய்க்கிழமை. வயோதிகரும் குணமாகாத நோயாளியும் கூட காமாதிகளிலிருந்து நீங்க முடியாதிருப்பது ஏன்? இந்த உடம்பு போவது என்றும் இதை கொண்டு எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு இல்லை என்று நன்கு தெரிந்திருந்தும் காமாதிகளை வளர்த்து வருவதை உணர்கிறோம். தெரிந்தும் தெரியவில்லை என்பது வெளிப்படை. ஆகையால் பெரியவர்கள் ஆன்ம நூல் உதவியுடன் தெரிந்தபடி நிற்க பழக வேண்டும். தெரிந்தபடி நிற்பவர்கள் பெரியவர்களே. விவேகம், வைராக்கியம், உபரதி ஏற்படாததால் மனோராஜ்யம் நீடிக்கிறது. இந்த நீடிப்பிற்கு ஜன்மாந்தர வாசனை காரணமாக அமைகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.